மக்களே, கதறாதீங்க, பதறாதீங்க. குற்றமுள்ள நெஞ்சு குரு இருக்கும். திமுகவினருக்கு பதிலடி கொடுத்த அறப்போர் இயக்கம். பரங்கிமலை கிராமத்தில் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து அதை வைத்து ஹெச்டிஎஃப்சி வங்கியில் முப்பத்தி நாலு கோடி கடன் வாங்கி அங்கே கட்டிடம் கட்டி வாடகைக்கு விட்டுள்ளதாக அறப்போர் கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுத்த தமிழக அரசு இன்று அந்த இடத்தை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்டுள்ளது. மேலும் இது குறித்து அறப்போர் இயக்கம் தனது சமூக வலைதளத்தில் பக்கத்தில் இந்த அரசு நிலத்தை மோசடியாக பத்திரப்பதிவு செய்து கொடுத்த அரசு ஊழியர்கள் யார்? இந்த அரசு நிலத்தை வைத்து கடன் வாங்கி கட்டிடம் கட்டி வாடகைக்கு விட்ட ஆக்கிரமிப்பாளர்கள் யார்? இவர்களுக்கு என்ன தண்டனை என்று கேள்வி எழுப்பியிருந்தது. இதற்கு திமுகவினர் மற்றும் திமுகவின் ஆதரவாளர்கள் இதில் அதிமுக பேரே வரலையே, எடப்பாடி பேரும் வரல, பத்திரப்பதிவுத்துறை அதிமுக அமைச்சர் பேரும் வரல, எழுதினால் கை சுளுக்கு ஏற்பட்டு விடுமோ என்றெல்லாம் அறப்போர் இயக்கத்தை நோக்கி கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலடி கொடுத்த அறப்போர் இயக்கம் எடுத்துள்ள செய்தி குறிப்பில் அதிமுக ஊழல்னு சொல்லுங்க. சரி, அதிமுக ஆட்சியில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ரேஷன் ஊழல் புகார் மீது விசாரணை நடத்தி எஃப்ஐஆர் போட்டு அந்த ஊழலில் ஈடுபட்ட கிறிஸ்டின் நிறுவனத்தை தடை செய்தீர்களா? இல்லை. சரி, அதிமுக ஆட்சியில் மோசமாக தரத்தில் கட்டப்பட்டு பூச்சி வேலை இடிந்து விழுந்து சென்னை புளியந்தோப்பு கேபி பார்க் கட்டிடத்தை கட்டிய பிஎஸ்டி எம்பையர் நிறுவனத்தை தடை செய்து விட்டீர்களா? இல்லை. அவர்களுக்கு மேலும் ஒரு சென்ட் ரெண்டர் கொடுத்து இருக்கிறோம். சரி, முன்னாள் அதிமுக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் உதவியாளராகவும் அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழகத்தின் தலைமைச் செயலாளராகவும் இருந்த ராமமோகன ராவ் அரசு மருத்துவமனை பராமரிப்பு சென்டரில் செட்டிங் செய்து ஊழல் செய்த புகாரில் அவர் மீது எஃப்ஐஆர் போட்டீங்களா? இல்லை. சரி, முன்னாள் அதிமுக முதலமைச்சர் பன்னீர்செல்வம் மீது அறப்போர் கொடுத்த சொத்து குவிப்பு புகார் மீது எஃப்ஐஆர் போட்டீங்களா? இல்லை. நீதிமன்றம் உத்தரவுக்கு பிறகும் செய்யவில்லை. சரி, அதிமுக ஆட்சியில் நடந்த ஆறாயிரத்தி அறுபத்தாறு கோடி நிலக்கரி இறக்குமதி ஊழலில் சம்பந்தப்பட்ட அமைச்சர், அதிகாரிகள் மற்றும் அதானி மீது ஃபயர் பதிவு செய்தீர்களா? எஃப்ஐஆர் பதிவு செய்தீர்களா? இல்லை. ஒன்று புள்ளி அஞ்சு வருஷம் முன்னாடி இதை விசாரிக்க டிவிஏசி கேட்ட அனுமதிக்கே இப்போதான் ஒப்புதல் கொடுத்து இருக்கோம். அதானி ஊழல் பற்றி எங்கள் கட்சிக்கு யாரும் பேசாமல் தடுத்து வந்துள்ளோம் என்று கூறியுள்ளார். Thank you.